Okay guys, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டிசிடி, நான் உங்க ராகுல். போன வருஷம் நம்ம csk டீம் வந்து எதனால கஷ்டப்பட்டாங்களோ அதனால தான் இந்த வருஷமும் நம்ம csk டீம் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எதில் வந்து csk டீம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் csk டீம் வந்து சீசனை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிளேயர்ஸ் வந்து டீம் விட்டு ரூல் அவுட் பண்ணிட்டாங்க. ஒன்று வந்து மிச்சல் சாண்ட்னர், அதுக்கப்புறமேட்டு வந்து கேதார் ஜாதவ் அவரோட ஃபர்ஸ்ட் மேட்சோடய வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜூர் காரணமாக சீசனை விட்டு வெளியே போயிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷமும் அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நம்ம csk டீமுக்கு. சீசனை வந்து அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி lungi nigidi க்கு வந்து இன்ஜூர் காரணமாக அவர் இந்த சீசன் ஃபுல்லாக விளையாட மாட்டார் அப்படின்ற ஒரு டாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிச்சு. இதை அடுத்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் வில்லிக்கு அவரோட பர்சனல் காரணமாக அவர் வந்து இங்கிலாந்துக்கு போயிட்டாரு, அவரும் இந்த சீசன் ஃபுல்லாக விளையாட மாட்டாரு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்சிருக்கு. இதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம csk டீம் வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு பிளேயரை வாங்கியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தள்ளப்பட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா lungi nigidi க்கு வந்து injury ஆகும்போது எல்லாருமே வந்து பேசின விஷயம் என்னவா இருந்துச்சுன்னா, கண்டிப்பாக வந்து lungi nigidi இடத்த வந்து டேவிட் வில்லி வந்து ரீப்ளேஸ் பண்ணுவார், அதனால வந்து csk டீமுக்கு வந்து எந்தவித ஒரு பிளேயரும் வாங்க தேவையில்லை அப்படின்னு தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் வில்லியும் ஊருக்கு திரும்பினதுனால கண்டிப்பாக நம்ம csk டீம் வந்து ஒரு பிளேயரை வந்து வாங்க போறாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே வந்து தெளிவாயிடுச்சு. அது யாரு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கும்போது தான் csk டீம் வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸா ஒரு பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து டீமை சேர்ந்த ஸ்காட்டி குங்லின். இவர் வந்து நம்ம இந்தியன் டீமுக்கு அகேன்ஸ்டாவே வந்து விளையாடிருக்காரு. ஆமா, இப்போ ரீசெண்டா நம்ம இந்தியன் டீம் வந்து நியூசிலாந்து போனாங்க இல்லையா, அப்போ அந்த டூர்ல வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பேரும் இடம் பெற்றிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து ஒரு ஃபாஸ்ட் போலிங் ஆல்ரவுண்டர் அப்படின்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இவரால பேட்டிங்கும் பண்ண முடியும். இவரை வந்து இப்போ வந்து நம்மளோட lungi nigidi க்கு பதிலாக நம்ம csk டீம் வந்து replacement பண்ணியிருக்கதா நம்மளோட csk டீம் வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியலா அவங்களோட ட்விட்டர் பேஜ்ல இப்போ வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி ஓகே கைஸ், நீங்க சொல்லுங்க, கண்டிப்பா இவர் வந்து இந்தியாவில எப்படி விளையாட போறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு நான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டடா காத்திருக்கேன். ஏன்னா வந்து போன வருஷம் வந்து lungi nigidi வந்து நம்ம csk டீமுக்காக எடுக்கப்பட்டிருக்கும் போது அவர் வந்து ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர், அவர் வந்து கண்டிப்பா வந்து விளையாட மாட்டார் ஒழுங்கா csk க்காக அப்படின்ற பேச்செல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே நிறைய போச்சு. அந்த வகையில வந்து இந்த வருஷம் இவரும் வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு கண்டிஷன் தான். அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா இவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போறாரு இந்தியன் பிச்சில் அப்படின்றத பார்க்கறதுக்கு ஆவலா காத்துட்டு இருக்கேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸோட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video.